யதார்த்த ஜோதிடர் ரொம்ப யதார்த்தமாக பேசினாருங்க திரு செல்வி அவர்களே ஸ்டண்ட்டு மாஸ்டர் கனல் கண்ணன் அவர்களே உங்களுக்கு இந்த இடத்துல டாக்டர்ஸ் கூட எங்கள்கிட்ட சொன்னாங்க உங்கள்கிட்ட ஸ்டண்ட்டு ஒன்றும் பண்ண முடியாது அதனால் பைபாஸ் தான் பண்ணணும் திரு கனல் கண்ணன் அவர்களே உலகத்தில் பணியாற்றிருந்தவர்களுக்கெல்லாம் அரணாக இருந்து கொண்டிருக்கின்ற திரு பெப்சி சிவா அவர்களே பாரதிய ஜனதா கட்சியின் மாநில துணைத் தலைவர் டால்பின் ஸ்ரீதர் அவர்களே பிரேமலதா அவர்களே சகோதரர்களே சகோதரிகளே உங்களுக்கு தாமரை இன்ஃபோ மீடியா ப்ரைவேட் லிமிடெடுடைய பேக்ரவுண்டு எல்லாத்தையும் பற்றி அதனுடைய இயக்குனராக இருக்கின்ற திரு சூரிய நாராயண் அவர்கள் இங்கே எடுத்து சொன்னார்கள் தாமரை இன்ஃபோ மீடியாங்கிறது நம்ம குடும்ப சேனல் எல்லாரும் நம்ம குடும்பத்தினர் இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணலைனாலும் பண்ணணுங்கிறதுக்காக அதை நான் சொல்கிறேன் அந்த தாமரை இன்ஃபோ மீடியா பிரைவேட் லிமிடெட் தாமரை டிவி அவன் ஏற்கனவே கிடுகு படத்திற்கு ஒரு படத்துக்கு எப்படி எதிர்ப்புகள் வருகிறது அப்படின்னே எனக்கு இப்போவும் புரியலை காரணம் இஸ் தி எசன்ஸ் ஆஃப் டெமோக்ரஸி ஜனநாயகத்தில் கருத்து மாறுபடுவதுங்கிறது அவசியம் இல்லைன்னா ஜனநாயகம் இல்லை ஆனால் ஜனநாயகம் பற்றி பேசக்கூடிய ஒரு சித்தாந்தம் வேறு மாற்று சித்தாந்தமே இருக்கக்கூடாது கருத்தை இருக்கக்கூடாது என்று மிக தீவிரமாக தமிழகத்திலே செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது இங்க நம்ம தமிழ் ஜனம் டிவி இந்திய நிர்வாக தலைவர் சிஓ இங்கே வந்திருக்காங்க சீனிவாசன்ஜி அந்த மாதிரியாக இன்னைக்கு எவ்வளவு நீங்க நீங்கள் பார்க்க முடியும் மாற்று கருத்துன்னு சொன்னாலே விவாதத்துக்கு வராது அதாவது இன்னைக்கு எந்த மாதிரி கருத்து நேரட்டிவ் செட் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா பாலஸ்தீனத்தில் அமைதி இருக்கணும் எப்படி அமைதி இருக்கணும் ஆனா இந்தியா நேபாள் மாதிரி பங்களாதேஷ் மாதிரி மாறணும் என்ன இழிந்த சிந்தனை மிகப்பெரிய தேச விரோத தீய சக்திகளின் ஆக்கிரமிப்பு இன்னைக்கு கருத்து உருவாக்கம் நேரேட்டிவ் செட் பண்றதுக்கு நாம யாராவது பத்திரிகையாளர்கள் அந்த மாதிரியே எங்கூருக்காரரே அந்த மாதிரி தான் கேட்போமா அதே என்ன பாலஸ்தீனத்தில் அமைதி திருமணம் பாரதத்தில் நேபாளாகணும் பாரதம் என்ன சிந்தனை இது ஆகவே இன்னைக்கு மாற்று சிந்தனையை நாம் யார் தடுத்தாலும் மாற்று சிந்தனை தேசிய சிந்தனை தேச பக்தி சிந்தனையை நாம் நிலைநிறுத்த வேண்டும் என்று ஊடகங்கள் முன்வர வேண்டும் மாறுவாங்க ரொம்ப நாள் இருக்காது ஆனால் மாற்றம் சீக்கிரமாக வரணும் வி ஷுட் ஒர்க் ஃபார் ஆக்சலரேட்டிங் இட் அப்படிங்கிறதுக்காக சொல்கிறேன் ஆகவே இது நாம் தாமரை டிவி சேனலுடைய உருவாக்கம் இந்த கந்தன் மலை ஏற்கனவே நிலை மறந்தவன் ஒரு மலையாள படம் தமிழாக்கம் செய்யப்பட்டு நம்ம ஈகா தேட்டரில் வச்ச பிளக்ஸ் என்னாச்சு என்ன அராஜகம் ஆகவே அந்த மாதிரியாக இருக்கின்ற எதிர்ப்புகள் ஜனநாயகத்திற்கு விரோதமானது இஸ் ஆஃப் பிகாஸ்ரஸி அதனால் இந்த படத்தில் ஏதோ என்னாலான இது ரோல் அதான் கேட்டாங்க ஹீரோயின் இல்லையான்னு கேட்டாங்க அந்த படத்திலே அந்த மாதிரி பண்ணிவிட்டாங்க என்ன பண்றது அடுத்த படத்தில் பார்ப்போம் அப்படின்னு சொல்லி இந்த கருத்து ஏற்கனவே நாம திருப்பரங்குன்றம் விஷயம் விஸ்தாரமா போக விரும்பலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றுலேயே பிரிவி கவுன்சிலாக தீர்ப்பளிக்கப்பட்ட விஷயம் அது விவாதத்துக்கு யார் கொண்டு வந்தாலும் சட்ட விரோதமானது நம்முடைய கலாச்சாரத்திற்கு பண்பாட்டிற்கு விரோதமானது அந்த பிரிட்டிஷ் ஆட்சி இருக்கிறத இறுதி கோர்ட் என்ன பிரிவி கவுன்சில் நீங்கள் உங்களுக்கு ஒரே ஒரு விஷயத்தை சொல்லிட்டு நான் என்னுடைய இந்த பாராட்டுரை நிறுத்திக்கலான்னு நினைக்கிறேன் முடிவு செய்யலான்னு நான் லா காலேஜில் படிக்கும்பொழுது பாரதிதாசன் யூனிவர்சிட்டி திருச்சி லா காலேஜில் படிக்கிறத அதனுடைய முதல்வராக இருந்த திரு சுந்தர்ராஜன் அவர்கள் அவர் இப்போவும் அண்ணா நகரில் கூடியிருக்கார் இப்போ பாரதிய ஜனதா கட்சியில் உறுப்பினராக இருக்கார் அவர் முதல் கிளாஸில் அந்த ஆண்டு மாணவர்களுக்கு சட்டத்தை பற்றிய அறிமுகம் செய்யும் விதமாக அவரோட ஃபர்ஸ்ட் அவர் அதில் அவர் சொன்னார் எதுக்கு நாம் சுப்ரீம் கோர்ட்டு தீர்ப்பு இறுதியானதுன்னு ஏன் சொல்கிறோம் நாட் பிகாஸ் ஜஸ்டிஸ் இஸ் டன் இது என்னுடைய சட்ட கல்லூரி முதல்வர் அவர்கள் சொன்னது நாம ஏன் சுப்ரீம் கோர்ட்டு தீர்ப்பு இறுதின்னு சொல்கிறோன்னா நாட் பிகாஸ் ஜஸ்டிஸ் இஸ் ரெண்டட் but somewhere the dispute has to stop வழக்கு என்பது எங்கோ ஒரு இடத்திலே நிறுத்தப்பட வேண்டும் அதனால நாம் சொல்றோம் அவர் சொன்னதிலே ரொம்ப முக்கியமான வார்த்தை என்ன நாட் பிகாஸ் ஜஸ்டிஸ் இஸ் ரெண்டட் பட் தி டிஸ்பியூட் அதுக்காக தான் ஆகவே நாம் வந்து விவாதங்கள் கருத்து வேறுபாடுகள் இருக்கும் ஆனால் அதை தடுக்க நடக்கிற முயற்சியை இந்த மாதிரியான படங்கள் நிச்சயமாக அதை ஒரு முடிவுக்கு கொண்டு வர இது கான்ட்ரிபியூட் பண்ணணுன்னு நினைக்கிறேன்னா எந்த அளவுக்கு என்னால் ஒத்துழைப்பு கொடுக்க முடியுமோ அது கொடுத்து படமானது உருவாக்கப்பட்டிருக்கு இது எப்படி இருக்குங்கிறது அது என்றைக்கு ரிலீஸ் பண்ணுவாங்கன்னு எனக்கு தெரியாது ஆகவே அது செய்யும் பொழுது அனைவரும் அந்த பருத்த படத்திற்கு கருத்திற்கு உங்களுடைய மேலான ஆதரவை தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு கிடுகு இது தந்தன் மலை படம் உருவாக்கி இருக்கு அதற்கு ஒத்துழைத்த அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்து வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன் வணக்கம்